ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம செங்மாயில் உள்ள ஒரு அம்பர்லா வில்லேஜ்க்கு தான் வந்திருக்கோம். இந்த வில்லேஜில் வந்து 70ஸ்லேருந்து குடை தயாரிச்சிட்டு இருக்காங்களாம். ஸோ பேம்புவை வச்சு எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ எப்படி ஃபாலோ பண்ணாங்களோ அதே மெத்தட் தான் வந்துட்டு இப்போ வரலும் ஃபாலோ பண்ணி குடை வந்து செய்கிறாங்களாம். ஸோ நம்ம உள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த குடை வந்துட்டு ட்ரெடிஷ்னல் முறையில் தான் பண்ணுறாங்க. இங்கே மேலே இருக்கிறது எல்லாமே அந்த குடை தான். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு நிறைய குடை கலர் கலராக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பக்கத்துலேயே ஒரு காஃபி ஷாப்பும் இருக்குது. அப்படியே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்குது. அங்கே தான் வந்துட்டு நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். போயிட்டு உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது உள்ளே வந்துட்டு இவங்க பண்ணுற எல்லா விதமான கைவினை பொருளும் இருக்குது. இதில் பிரிண்ட் பண்ணது பண்ணாதது இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ நமக்கு வந்து பிடிச்ச மாதிரி பிரிண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா வந்துட்டு ப்ளைனாக வாங்கிட்டு போயிட்டு அங்கே பண்ணுறவங்க கிட்ட கொடுத்து நம்ம பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். இங்கே ஷாப்பிங் பண்ணுற மாதிரி நிறையவே இருக்குது. அம்பர்லாவில் ஆரம்பித்து சில்க்கு, சில்வர், ஜுவல்லரி, அதுக்கப்புறம் வந்துட்டு உட்கார்விங், லெதரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி ஹேண்டிகிராஃப்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை பண்ணுறதுக்கான வேலையும் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், டைமும் வந்து அதிகமாகும். அதனாலேயே வந்துட்டு இதோட ப்ரைஸும் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ வெளியில் வந்து நார்மலாக ஒரு அம்பர்லா வாங்குகிறோம் அப்படின்னா அதோட விலையை விட இங்கே வந்து ஒரு 10% வந்து அதிகமாக தான் இருக்குது.
ஃப்ளவர் வேஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை நம்ம ப்ளைனாகவும் வாங்கிட்டு போயிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து டிசைன் பண்ணிக்கலாம்.
இந்த அம்பர்லா வில்லேஜோட லொக்கேஷன் வந்துட்டு நார்த் தாய்லாந்தில் தான் இருக்குது. செங்மாயிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஹேண்ட் கிராஃப்ட் ஒர்க்கு தான் வந்து பண்ணுறாங்க. அதனாலேயே இந்த ஸ்ட்ரீட்டுக்கு பேர் வந்துட்டு ஹேண்ட் கிராஃப்ட் ஸ்ட்ரீட்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு வில்லேஜாக இருக்குது, ஒவ்வொரு இதுலேயும் வந்துட்டு ஒவ்வொரு கைவினை பொருள் பண்ணுறாங்க. நம்ம வந்திருக்குது அம்பர்லா மட்டும்தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் காமிக்கிறோம்.
இந்த பாட்டி எவ்வளோ வயசானவங்க பாருடா.
சி பாவம்ல.
பாட்டி வந்து பயங்கர சின்சியராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மூங்கில வச்சு தான் வந்து இது பண்ணுறாங்க. அதில் வந்து தேவையில்லாததெல்லாம் எடுத்துகிட்டு கரெக்டான ஷேப்பில் வந்து எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு ஒவ்வொரு பார்ட்டாக பிரித்து இதை பண்ணுறாங்க. ஸோ ஒரு டீமாக வந்துட்டு இதை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. 70s வந்து பர்மீஸ் தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தாய் பீப்புள் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. பேசிக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த கொடையை பண்ணணுமான்னு நமக்கு தோணும். ஆனால் இங்கே நார்த் சைடு பார்த்திங்கன்னா அந்த ட்ரைப் மக்கள் காலங்காலமாக வந்துட்டு அவங்களோட ஃபங்க்ஷனில் அந்த டான்ஸ் பண்ணுறது இதுக்கெல்லாம் வந்து இந்த கொடையை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்துட்டு அந்த கல்ச்சர் வந்து மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வரலும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இந்த வேலையை பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா இங்கேருந்து பார்க்குறப்ப தான் நமக்கு தெரியுது அவ்வளோ மைன்யூட்டான வேலை. அவங்க நம்மளை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க, அந்தளவு வந்து அதை கரெக்டாக பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ நாங்களுமே வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணலை. நம்ம லைட்டாக பேசினா கூட அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி ஒரு வேலை தான் இது. ஸோ அதனால தான் அவங்களுமே வந்துட்டு அந்தளவு சின்சியராக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே நாங்கள் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு சைலண்ட்டாக வந்தாச்சு.
சுக்லே.
இந்த வேலையை வந்து பண்ணுறதுக்கு மெயினாக என்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுமை வந்து ரொம்ப தேவைப்படும். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இதை வந்து பண்ண முடியும். ஸோ அப்படியே இவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு இந்த சைடு வந்தோம். இங்கே வந்து ப்ளைனாக வந்து நிறைய கூடையெல்லாம் வச்சுருந்தாங்க. இதில் வந்து நம்ம பெயிண்ட்டும் இங்கேயே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம பெயிண்ட் பண்ணுறது, டிசைன் பண்ணுறது ஏதாவது பண்ணுறதுனா கூட வந்துட்டு பண்ணலாம். அதுக்காகவே வந்து ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு பிடிச்ச டிசைன் வேணும்னா வந்து நம்ம பெயிண்ட் பண்ணி பே பண்ணிவிட்டு அந்த கொடையை வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இங்கே வந்துட்டு நிறைய பேர் வந்து லஞ்ச் டைம், அதனால லஞ்ச் வந்து சாப்பிட போயிருந்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்கும் பண்ணுறாங்க. நம்ம ஹேண்ட்லையாக இருக்கட்டும். ஸோ நம்ம எங்கே சொல்கிறோமோ வந்துட்டு அங்கே பெயிண்டிங்லாம் வந்து பண்ணி விடுறாங்க. ஸோ நிறைய டிசைன்ஸ் வந்து அவங்களே வச்சுருக்காங்க. நம்ம எது வேணாலும் செலக்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
சரி, பட்டர்ஃப்ளை வரைஞ்சிக்கேன்டா, அழகா இருக்குடா அது. இங்க பாருடா.
อ่า อ่านี่ดีกว่านะ
ஆ நீ ஓகே.
இது வந்துட்டு ஒரு கோன் மாதிரி போட்டு அதில் நிறைய கலர் கலராக பெயிண்டிங் மாதிரி பண்ணுறாங்க. இது ஒரு 2-3 டேஸ் தான் வந்து கையில் இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணியில் பட்டுச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது அலைஞ்சிருது. சும்மா வந்துட்டு பாப்பாவோட ஆசைக்காக போட்டு விட்டோம். இதை கண்டிப்பாக பண்ணுறதுக்கு 20 நிமிஷம் தேவைப்படும். ஸோ ரொம்ப நல்லா பண்ணுறாங்க.
เจ็บ
ไม่ใช่เชฟ
มันเป็นเลขอะไร
น้องทราย
เดี๋ยวแป๊บนึงนะคะ จั๊กจี้เหรอคะ
ใช่ อันนี้จะ
ตกใจ
ஓகே.
ข้างหนึ่งก็ได้
ว้าวปาปูซูเปอร์
ஏதோ டச் பண்ணுற மாதிரியே இருந்தது. ஆனால் ஃபைனலாக வந்து சூப்பராக இருந்தது ஃபினிஷிங் பார்க்குறதுக்கே. நம்ம பாப்பாவுக்கு வந்துட்டு கையில் பெயிண்டிங் பண்ணுறதுக்கும் இவங்க இதை வந்து பண்ணி முடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. இந்த பேப்பர்ஸில் தான் வந்துட்டு இந்த கொடை வந்து செய்கிறாங்க. இதை வந்து சா பேப்பர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் கூட வந்து மேக் பண்ணலாம். ஸோ இதிலே வந்து பாருங்கள் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதை யூஸ் பண்ணி தான் வந்துட்டு பண்ணுறாங்க. இந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்துட்டு எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி நம்ம செங்மாய் போனப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்காதவங்க வந்து பாருங்கள். ஸோ இவங்க அந்த பேப்பர் பண்ணுற ப்ராசஸையும் வந்துட்டு இவங்களே பண்ணி தான் வந்து அந்த கொடை தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸாகவும் இருக்குது, அதே மாதிரி அமைதியாகவும் இருக்குது.
எல்லாம் அவங்க பண்ண அம்பர்லாஸ் பாரு.
ประเทศนี้นะ
<laughs>
ฮัลโหล
เฮ้ <laughs> สวยดูได้ไหมพี่
ได้ค่ะ
ว้าวพูดไทยเล็กน้อย
பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இதோட கலர் பாருங்கள், ஆரஞ்சு கலரில் வந்துட்டு ரொம்பவே ப்ரிட்டியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதை வாங்கிட்டு போயிட்டு நம்ம வந்து வெளியில் மலையிலலாம் எடுத்துகிட்டு போக முடியாது, வீட்டில் வேணால் வச்சு அழகாக பார்த்துக்கலாம். ஸோ அப்படியே நம்ம எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்து யார் யாரெல்லாம் விசிட் பண்ணியிருக்காங்க, இதை யார் யாரெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. இங்கே நிறைய அந்த டெம்பிள்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் டைமில் வந்துட்டு இந்த கொடையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி மேரேஜ்ல எல்லாம் கூட வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு சாம்பிளுக்காக வச்சுருக்காங்க. நிறைய ஃபெமிலியராக வந்தவங்க எல்லாருமே வந்து ஃபோட்டோவாக எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், டயானா கூட வந்திருக்காங்க, வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. எங்களுக்குமே வந்துட்டு டைம் போனதே தெரியல, சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம். எங்களை மாதிரி நீங்களும் வந்துட்டு இந்த ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இதுக்கப்புறம் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.